ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களோடு சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்த நாங்கள் ஆவலாயிருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 23வது அதிகாரம் 3வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் என் ஆடுகளில் மீதியாயிருப்பவைகளை துரத்தி இருந்த எல்லா தேசங்களிலும் இருந்து சேர்த்து அவைகளை திரும்ப அவைகளின் தொழுவங்களுக்கு கொண்டு வருவேன். அப்பொழுது அவைகள் பலுகி பெருகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆடுகளை, தம்முடைய ஜனங்களை குறித்து, இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஆண்டவர் இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் சொல்லுகிறார், என் ஆடுகளை நான் சேர்ப்பேன். அடுத்து ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, திரும்ப அவைகளை நான் கொண்டு வருவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்பொழுது அவைகள் பலுகி பெருகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெருக்கத்தையும் நீங்கள் பலுகி பெருகுகிறதான ஒரு நன்மையையும் ஆசீர்வாதத்தையும் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஆமென் காண செய்வாராக. எப்பொழுது தெரியுமா? ஆண்டவர் ஒரு விஷயத்தில் தலையிட்டு, கர்த்தர் ஒரு காரியத்தில் குறுக்கிட்டு சேராததை அவர் சேர பண்ணும் பொழுது, என் தேவன் தம்முடைய வல்லமையினால் திரும்ப அவைகளை கொண்டு வரும் பொழுது அவைகளினுடைய ஆசீர்வாதம் பலுகி பெருகும் என்று இங்கே ஆண்டவர் வேத வசனத்தில் சொல்லுகிறார். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதத்தில் இந்த நாளில் ஆமென் ஸ்தோத்திரம், உங்களை விட்டு போன, உங்களை விட்டு சென்ற, கடந்த நாட்களில் உங்களை விட்டு ஸ்தோத்திரம் தூரமாய் போன உங்கள் ஆசீர்வாதங்களை, உங்கள் உறவுகளை, உங்கள் நண்பர்களை, ஆமென், உங்கள் துணையை, ஆமென், உங்களுடைய ஆசீர்வாதத்தின் மேன்மையை, உங்கள் கையின் பிரயாசங்களை, உங்களுக்குரியதை, உங்கள் பங்கை, உங்கள் உரிமையை, உங்கள் சொத்தை என் ஆண்டவர் திரும்ப கொண்டு வந்து சேர்க்க அவர் வல்லமையுள்ளவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மனிதனால் இது முடியாது, ஆனால் கர்த்தரால் முடியாதது என்று ஒன்றுமே இல்லை. கர்த்தரால் கூடாதது என்று ஒன்றுமே இல்லை. அவரால் எல்லாம் கூடும். மனுஷரால் எவைகள் கூடாதோ அவைகள் தேவனால் கூடும் என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் திரும்பவும் கூட்டி சேர்ப்பேன்.
திரும்பவும் நான் கொண்டு வருவேன். பழைய நிலைமைக்கு, பழைய நன்மை, பழைய ஆசீர்வாதம், எதெல்லாம் உங்களை விட்டு போனதோ, சத்துரு எதையெல்லாம் உங்களிடத்திலிருந்து தூரப்படுத்தினானோ அவை எல்லாவற்றையும் நான் மீண்டும் உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். அப்பொழுது நீங்கள் பலுகி பெருகுவீர்கள். இந்த வார்த்தையின்படியே இன்றைக்கு முழுவதும் கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களை நடத்துவார். நம்பிக்கையோடு சந்தோஷத்தோடு இருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தாவே, இந்த வார்த்தையை ஆசீர்வதியும். பல ஆயிரம் மடங்கு உம்முடைய பிள்ளைகள் பெருக கர்த்தர் நீர் உதவி செய்யும். பலுகி பெருகுகிற ஒரு ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை கூடவே இருக்கட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.